Sivaganga மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து பயணிகளை ஏற்றிய அரசு பேருந்து காரைக்குடி நோக்கி சென்றுள்ளது. இந்த பேருந்தை நிலக்கோட்டையை சேர்ந்த சென்றாயன் ஓட்டிச் சென்றுள்ளார். மேலும் காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி வந்த மற்றொரு அரசு பேருந்தை தற்காலிக ஓட்டுநர் சுதர்சன் என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார்.
அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதல், பல உயிர்கள் இழப்பு, பல குடும்பங்கள் மீளா துயரில், பலர் தீவிர சிகிச்சையில். இந்த செய்தியை கேட்கும் போது நெஞ்சம் கனக்கிறது. இத்தகைய விபத்துக்கு இரண்டே காரணங்கள். ஒன்று, அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு சரியான ஓட்டுநர் திறமை இல்லாதது. இரண்டு, அரசு பேருந்துகள் சரியாக பராமரிக்கப்படாதது. ஆக இதற்கு முழு பொறுப்பும் அரசு பேருந்தை நிர்வகிப்பவர்களின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவே. இறந்த உயிர்களுக்கு ஓபிசி ரைட்ஸ் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறது. அக்குடும்பங்களுக்கு உரிய ஆதரவை அரசு கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறது. இழப்பீட்டுத் தொகையை பார்க்கும்போது சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம், கூட்ட நெரிசலில் இறந்தால் இருபது லட்சம். ஆனால் அரசை நம்பி அரசு பேருந்துகளில் பயணித்தவர்கள் உயிர் நீத்தால் மூன்று லட்சம். இது என்ன நியாயம்?